நாட்டிலிருந்த இளம் பெண்களின் உயிரை காப்பாற்றிய வியாபாரியிற்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாய் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே அந்த வியாபாரி பின்பற்றும் மதத்திற்கு மாறிய மாலைதீவு நாட்டின் கதை தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மாலைதீவு நாட்டில் ஸ்ரீ திரிபுவனா ஆதித்யா என்ற பௌத்த மன்னன் ஆட்சி செய்திருக்கிறார். அந்த காலப்பகுதியில் மாலைதீவின் கடல் பிரதேசத்தை ரன்னமாரி என்ற அமானுஷ்ய சக்தி ஆட்சி செய்வதாகவும் அந்த அமானுஷ்ய சக்தியால் தான் மாலைதீவிற்கு தீங்குகள் நடக்கின்றன என்றும் அந்த நாட்டு மக்களும் மன்னனும் நம்பியிருக்கிறார்கள். அந்த தீங்கை இல்லாமல் செய்ய அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? மாதம் தோறும் இளம் கன்னி பெண் ஒருவரை தெரிவு செய்வார்கள். அப்பெண்ணை மாலைதீவின் கடலோர பகுதியில் உள்ள விகாரையிற்கு கொண்டு போய் தனியே விட்டு விடுவார்கள். காலையில் சென்று போய் பார்த்தால் அந்த பெண் உயிரற்று சடலமாக இருப்பார். இப்படி மாதா மாதம் கன்னியரை பலி கொடுப்பதன் மூலம் அந்த அமானுஷ்ய சக்தியை ஆறுதல் படுத்தலாம் என்ற மூட நம்பிக்கையில் இருந்திருக்கிறார்கள் அந்த மக்கள். இப்படியான ஒரு காலப்பகுதியில் தான் மாலைதீவிற்கு வியாபார நோக்கமாக மொரோக்கோ நாட்டிலிருந்து அபு அல் பராக்கத் யூசுப் அல் பர்பாரி என்ற ஒரு வியாபாரி வந்திருக்கிறார். வந்தவருக்கு இந்த அவலங்களை எல்லாம் பார்த்து கவலை வந்திருக்கிறது. எப்படியாவது இந்த பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்று அல் பர்பாரி அவர்கள் நினைத்திருக்கிறார். இதே போல் ஒரு நாள் ஒரு முறை மன்னன் ஒரு கன்னியை பலி கொடுக்க தயாராக்கிய நேரத்தில் அங்கு போய் குறுக்கிட்ட அல் பர்பாரி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த கன்னிப்பெண் என்ன பாவம் செய்தாள்? அவர்களுடைய குடும்பத்தில் ஒரே ஒரு பெண், அவளையா நீங்கள் பலியாக்கப் போகிறீர்கள்? அவளை விட்டு விடுங்கள், அவளுக்கு பதிலாக நான் பலியாகிறேன் என்று அல் பர்பாரி அவர்கள் கூற, மன்னன் ஆதித்யா அல் பர்பாரி அவர்களை பார்த்து, நான் என் நாட்டு மக்கள் நன்றாக இருக்கத்தான் இதை செய்கிறேன், எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நீங்கள் இந்த அமானுஷ்ய சக்தியை மொத்தமாக விரட்டினால் நாங்கள் உங்களது மதத்தை பின்பற்றுகிறோம் என்று கூறியிருக்கிறார். சொன்னது போல் அல் பர்பாரி அவர்கள் கடலோர பகுதியில் பலி கொடுக்கப்படும் இடத்தில் ஊர் மக்களால் ஓர் இரவில் தனிமையில் விடப்படுகிறார். அல் பர்பாரி அவர்கள் இஸ்லாமிய பற்று மிகுந்த ஹாஃபிஸாக இருந்ததால் அந்த தனிமையான இரவு முழுவதும் அல் குர்ஆன் வசனங்களை ஓதியிருக்கிறார். அவர் எந்த அமானுஷ்யங்களையும் அங்கு காணவில்லை. ஆனால் இரவின் நடுப்பகுதியில் கடலிலிருந்து அவரை நோக்கி வெளிச்சம் போல் ஒன்று வர அவர் அதிகமாக சத்தமிட்டு அல் குர்ஆன் வசனங்களை ஓதிய பின் அந்த வெளிச்சம் மறைந்து விட்டதாக மாலைதீவின் வரலாற்று ஆசிரியர்கள் முகமது இப்ராஹிம் லுத்ஃபி மற்றும் முகமது வாஹித் நத்வி அவர்கள் கூறுகிறார்கள். காலையில் ஊர் மக்கள் அவர் உயிருடன் இருக்கிறார் என்று எண்ணி அங்கு போய் பார்த்தால் வந்தவர்களுக்கு ஆச்சரியம். உயிரோடு இருந்த அல் பர்பாரி அவர்களை பார்த்து அமானுஷ்ய சக்தி நீங்கிவிட்டது என்று கூறி கொடுத்த வாக்கிற்கு இணங்க மன்னன் இஸ்லாத்தை ஏற்று தனது பெயரை முகமது இப்னு அப்துல்லா என்று மாற்றி கூடவே அவரது மனைவி மற்றும் அமைச்சரவை அந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்களுமே இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இஸ்லாத்துக்கு மாறியதோடு மட்டும் நின்று விடாமல் நாடு முழுக்க தனது ஆட்களை அனுப்பி இஸ்லாத்தை பரவச் செய்திருக்கிறார் அந்த மன்னர். பின்னாளில் வியாபாரி அல் பர்பாரி அவர்களும் மரணிக்க, அல் பர்பாரி மரணித்த சில வருடங்களின் பின் மன்னன் கௌபத்துல்லாவை வழிபட சவுதி அரேபியாவிற்கு கப்பலில் சென்றிருக்கிறார். சென்ற மன்னன் திரும்பும் வழியில் நோய்வாய்ப்பட்டு மரணித்ததால் ஓமானின் சலாலா என்ற இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மாலைதீவுக்கு வியாபாரம் செய்ய வந்தோமா இலாபம் கண்டோமா என்று இல்லாமல் அந்த நாட்டு பெண் இனத்தையே காப்பாற்றி அதனால் அந்த வியாபாரியின் நன்னடத்தையை கண்டு ஒட்டுமொத்த நாடே ஒரே நேரத்தில் இஸ்லாத்திற்கு மாறியிருக்கும் காட்சியை கற்பனை செய்யும் போதே மெய் சிலிர்க்கின்றது என.